சாய்ந்தமருது தோணா பாலம் மீள் கட்டுமான பணிகளை ஆரம்பிக்க ஏற்பாடு, மக்கள் எதிர்ப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சாய்ந்தமருது கடற்கரை வீதி இணைக்கும் தோணா பாலம் உடைந்து விழும் ஆபத்தில் உள்ளதால் செப்பனிட்டு அழகுபடுத்துவது பெரும் உயிராபத்தை ஏற்படுத்தும் என மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். தற்போது சாய்ந்தமருது கடற்கரை வீதியில் அமைந்துள்ள மிக பழமையான தோணா பாலத்தினை சிறு திருத்தங்கள் மாத்திரம் செய்து அழகுபடுத்த முயற்சிக்கும் செயற்பாட்டை பொதுமக்கள் கண்டித்துள்ளதுடன் குறித்த பாலத்தின் கீழ் பகுதியில் உள்ள அபாயகரமான நிலைமையையும் மக்கள் தெளிவுபடுத்தினர். அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது பிரதேசத்தில் அமைந்துள்ள இப்பாலத்தினூடாக சாய்ந்தமருது பழைய ஆஸ்பத்திரி, உபதபலகம், ரியாலுல் ஜன்னா வித்யாலயம், அஷ்ரப் ஞாபகார்த்த பூங்கா, பள்ளிவாசல், மீனவர்களின் கட்டிட தொகுதி என பல்வேறு அரச தனியார் காரியாலயங்கள், வர்த்தக நிலையங்கள் காணப்படுகின்றன. மேலும் இப்பாலத்தினூடாக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தொழில் நிமித்தம் காரணமாக அதிக பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் குறிப்பாக அதிக கனரக வாகனங்கள் பயணிப்பதால் தற்போது இந்த பாலம் பலத்த சேதத்துக்குள்ளாகியுள்ளது. மேலும் கடந்த 2004ஆம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட சுனாமி பேரழிவிலும் குறித்த பாலம் பாதிப்படைந்துள்ளதுடன் தற்போது உடைந்து விழும் நிலையில் காணப்படுகிறது. இந்நிலையில் பாலத்தின் பாதுகாப்பிற்காக உள்ள மேல் தூண்களை மாத்திரமே அகற்றி அழகுபடுத்துவதால் எதிர்காலத்தில் பாரிய ஆபத்துக்கள் இடம்பெறும் என சம்பந்தப்பட்டவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் குறிப்பிட்டுள்ளனர். 2021ஆம் ஆண்டு இப்பாலத்துக்கான திட்ட வரைபடம் வரையப்பட்டு குறித்த திணைக்கள நிறுவன அதிகாரிகளினால் பரிசீலனை செய்யப்பட்டு முறையான அங்கீகாரம் கிடைத்ததன் பிற்பாடு அப்போதைய அமைச்சரவையின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு செயற்பட இருந்த நிலையில் பொருளாதார நெருக்கடி காரணமாக துரதிர்ஷ்டவசமாக கைவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் அபாயகரமாக இருக்கின்ற இப்பாலம் புனர்நிர்மாணம் செய்யும் நிலையில் தற்போது இல்லை என்பதுடன் அதன் அனைத்து மூலப்பொருட்களும் செயலிழந்த நிலையில் உள்ளதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதுடன் பிரதேச அரசியல்வாதிகள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், பொறுப்பு வாய்ந்த உத்தியோகத்தர்கள் அனைவரும் இந்த புனர்நிர்மாண வேலைக்கு எடுக்கப்பட்ட முடிவை பரிசீலனை செய்து இப்பாலத்தை முற்றாக அகற்றி புதிய பாலம் ஒன்றை நிர்மாணிப்பதற்கு முயற்சி மேற்கொள்ளுமாறு இப்பிரதேச பொதுமக்கள், சிவில் சமூக அமைப்புகள் வேண்டுகோள் விடுத்துள்ளன.
இது தற்பொழுது வீதி அபிவிருத்தி திணைக்களத்தால, அதாவது RDD-யால ஒரு புனர் நிர்மாணம் என்ற ரீதியிலே அந்த உடைஞ்சிருக்கிற அந்த இதுல மாத்துறாங்க. ஆனா இந்த மக்களுக்கு இது இந்த திருத்தத்தால எந்த இதுவும் இல்லை. இது மீண்டும் ஒரு பாதிப்பை தான் கொண்டு வரும். ஏன்னு சொன்னா இப்ப கீழுக்கெல்லாம் இறந்து அந்த கொட்டு இந்த மேலுக்கு தட்ட கூட கீழுக்கு அந்த கான்கிரீட் அதுக்குள்ள கொட்டுங்குது. ஏற்கனவே கம்பியில இந்த உடைஞ்சி கீழுக்கு தொங்கிட்டு இருக்கு. இது சுனாமியால முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 70-80 வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு பாலம் இது. இது சாய்ந்தமருது இந்த கடற்கரை வீதியில இருக்கிற முகத்துவார பாலம் தான் சொல்லுவாங்க. அந்த பாலம் உடைஞ்சு விழுற நிலையில இருக்கிறதுக்கு சும்மா அந்த கம்பியை இந்த சைட்டை மாத்திரம் இணக்கி போட்டு அதுக்கு பெயிண்ட் அடிச்சு போட்டு பாலத்தை புனரமைத்தன்னு சொல்லி போட்டு போறாங்க. இந்த வேலையை நிப்பாட்டி போட்டு இந்த பாலத்தை முற்றுமுழுதாக உடைத்து விட்டு புதிய பாலம் எடுத்து அமைச்சாதான் இதுல இந்த கல்முனை அது மிக முக்கியமான ஒரு கடற்கரை வீதியை இணைக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பாலம். அதால இந்த பிரதான வீதியில் எப்படி இருக்கிறதோ அதே போல பிரதான வீதிக்கு சமாந்தரமான ஒரு சேவையா அந்த மக்கள் பாவிக்கக்கூடிய ஒரு பாலம் இது, முக்கியமான ஒரு பாலம். அதை இப்ப டெம்பரரியாக இதை செஞ்சு போட்டு போறதுக்கு இருக்கிறாங்க. இதை தயவு செய்து இதை உடைத்து விட்டு இதை நிறுத்தி விட்டு உடனடியாக நீங்க அந்த புது பாலத்தை அமைத்து கொடுப்பதற்கு மக்கள் சார்பில் நாங்கள் வேண்டிக் கொள்றோம். நீங்க கீழுக்கெல்லாம் பார்த்தா விளங்கும், அந்த அளவுக்கு உடைஞ்சி எல்லாம் செஞ்சு இறுக்கி இது ஒரு வருஷம் 2 வருஷம் தாக்கு பிடிக்குமாங்கிறது ஒரு
இன்னொரு வெள்ளம் தான் பிடிக்காது.
இருக்கு. ஆகவேதான் இதால ஆக கூடுதலான அந்த தண்ணி கடலுக்கு போய் சேர்ற அந்த வெள்ளத்தை கொண்டு போற இடம். அதால இந்த பாலம் இன்னமும் உடைஞ்சு விடும் என்கிற நிலையில இருக்கக்குள்ள இந்த திருத்த பணியை விட்டு போட்டு புதிய பாலம் ஒன்று அமைக்கிறதுக்கு நீங்க அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அரசியல்வாதிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்களின் சார்பிலே வினயமாகவும் அன்பாகவும் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். போல சாய்ந்த மருதுக்கு எந்த விதமான அபிவிருத்தி என்றாலும் நாங்க சண்டை பிடிச்சி ரோட்டுல போராடித்தான், அதுவும் அந்த என்னத்துக்கு போடுற அந்த பிச்சைக்காரனுக்கு போடுற மாதிரி அந்த காட்டாப்பு காட்டி போட்டு போறாங்க. தவிர ஒரு முழுமையான ஒரு அபிவிருத்தியை இந்த ஊருக்கு கொண்டு வந்து இப்படியான திட்டங்களை இந்த பாலத்தை அமைப்போம், அந்த விஷயங்களை செய்வோம். அங்க ஒரு பாலம் ஒன்று ஏற்கனவே அதுல சுட்டி காட்டப்பட்ட அந்த பாலமும் கிடக்கு, ஹாஸ்பிட்டல் பாலம். இப்படியான திட்டங்கள் எல்லாம் இருக்கு. இதுல செஞ்சு மக்களுக்கு ஒரு முழுமையான ஒரு திட்டத்தை கொடுப்போம்னு சொல்லி போட்டு இல்ல எப்படினான ஒரு அந்த பழசை திருத்தி பெயிண்ட் அடிச்சு போட்டு அதுக்குள்ள உழைச்சிட்டு போறார்கள் தான் இந்த வார காட்டி போட்டு அதுக்குள்ள எப்படி லேசான வேலை, இப்ப உதாரணமா கரவல் ரோட்டுக்கு மேல மண்ணை போட்டு செய்யற வேலை மாதிரி தான் இப்படிதான் திட்டங்கள் நடக்குது. ஆகவே ஒரு நீங்க உங்க காலத்துக்குள்ள மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு திட்டத்தை நீங்க செஞ்சு கொடுங்க. இது ஆகப்பெரிய ஒரு பிரயோஜனமான திட்டம். ஆனா இதை நீங்க சாட்டு கழிச்சு போட்டு போறதுக்கு நீங்க விடாதீங்க. மக்கள் நீங்க இதுக்கு எதிராக இந்த பாலத்தை புனர்நிர்மாணம் செய்வதற்கு நீங்க விடாதீங்க. இந்த புதிய பாலம் ஒன்று அமைப்பதற்காக நீங்க மக்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு இதற்கு எதிராக நாங்கள் போர்க்கொடி தூக்கி தான் இந்த பாலத்தை புது அமைக்க வேண்டும் என்றாலும் நாங்க ரெடியா இருக்கிறோம். ஆனா அந்த பாலத்தை புனரமைக்கிறதுக்கு விடாம புதிய பாலம் அமைச்சு தரத்துக்கு தான் நாங்க மக்களின் சார்பில் இந்த அரசாங்கத்தையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அதே போன்ற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஆலம்பா சார் அவர்களிடமும் நாங்க கௌரவமாக கேட்டுக்கொள்கிறோம். நீங்க இந்த இடத்துல வந்து பாருங்க, இந்த மண்ணுல பிறந்த நீங்க இந்த பாலத்தை அதான் செஞ்சு கொடுக்கறதுக்கு உங்க காலத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லி அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். நாங்க அதுக்கு அந்த அளவுக்கு போக விட மாட்டாங்கிறதுல நாங்க நம்பிக்கையா இருக்கிறோம். ஆகவேதான் அந்த மக்களோட நம்பிக்கையை நீங்க காப்பாத்தி இந்த மாதிரி அந்த இடையில உடஞ்சிருக்கிற பாலத்துக்கு மேலால அந்த சுண்ணாம்பு அடிச்சு போட்டு போறதை விடாம நீங்க மக்களுக்கு நிரந்தரமான ஒரு திட்டத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லி இந்த மக்களின் சார்பில் நாங்க
இப்போ நீங்கள் அவசியமாக அந்த பாலம் நினை கொடுக்கணும். ஏன்னா சைலன் போகிற ஆள ஒரு வாகனம் வெட்டி போயில இறங்கி போயில அங்கே நின்று அமரணும். இப்போ நீங்கள் கவனமாக திருத்த வேலை செய்யாமல் அதை புதுசாக உடைச்சி கட்டி கொடுக்குற அளவுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. ஏன்னா எல்லாருக்குரிய பாதை.